துபாய் ஏர் ஷோல நம்ம நாட்டை சார்ந்த எல்சிஏ தேஜஸ் போர் விமானங்கள்ன்றது பங்கேற்றிருக்கு. இப்படி பங்கேற்று இருக்கப்போ நேற்று ரொம்ப சோசியல் மீடியா முழுக்க வைரலான விஷயம், அண்ட் அது மட்டும் இல்லாம இந்தியர்களுக்கு எதிராக பேசப்பட்ட ஒரு விஷயம், இந்தியாவோட விமானங்களை ரொம்ப நக்கல் அடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, இந்த தேஜஸ் ஏர்கிராஃப்ட்ன்றது துபாய்க்கு கிளம்பி போனதுக்கு அப்புறமா அங்க அது பார்க் பண்ணி வச்சிருக்கக்கூடிய இடத்துல அதுல ஏதோ ஒரு ஆயில் லீக் நடக்கிற மாதிரி ஒரு விஷயம். அதுக்கு கீழே வந்து நார்மலான பேக்ஸையும் இந்த அப்சர்வன்ட் பேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது மேல இருந்து ஏதாச்சும் ஒரு ஃப்ளூயிடானது லீக் ஆகுதுன்னா கீழே வச்சோன்னா அதை அப்சர்வ் பண்ணிக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பேக்ஸையும் வச்சு அதை சேகரிச்சாங்க. இது வந்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு அவமானமா மாறிடுச்சு. இந்திய விமானப்படை துபாய்க்கு கிளம்பி போயிட்டு ஒரு மிகப்பெரிய அவமானத்தை சந்திச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய ஒரு செய்தி வெளியாகி இருந்துச்சு. இந்த தமிழ் படம் தமிழ் படம் இருபத்தி மூணாம் இருபத்தி நாலாம் புலிகேசி ஏதோ ஒரு படம், வடிவேலோட படம். அதுல நாசர் அவர்கள் ஒரு டைலாக் சொல்லுவாரு, கத்திய சொல்ல தெரியாம சொல்லின உடனே யாருடாதுன்னு பார்த்தா புலிகேசி நீயாடான்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி முதல்ல இந்த செய்தி வந்தப்போ ஓகே, பெருசா எந்த ஊடகங்களையும் கவர் பண்ணல. ஆனா இதுக்கு பின்னாடி எங்க இருந்து இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுன்னு பாக்குறப்போ நம்ம புலிகேசி பாகிஸ்தான் அந்த வந்து வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. என்னன்னா ஜஸ்ட் சிம்பிளான ஒரு விஷயம், இதை வந்து அவங்க கூகுள் பண்ணி பார்த்திருந்தாங்கனாலே அவங்களால கண்டுபிடிச்சிருக்க முடியும். ஆனா இந்தியா மேல வன்மத்தை காமிக்கணுன்றதுக்காகவே ஒரு பொய்யான தகவலை ரொம்ப கான்பிடண்டா பரப்பி இப்ப அவங்க அவமானப்பட்டு நின்று இருக்காங்க. சோ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிகழ்வுகளை தான் கொஞ்சம் வேற மாதிரி இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை ஆர்கே Tamil Pokkisham T P Trendings. Pakistan பண்ண விஷயங்களை பாக்குறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் பேசிக்கான ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அண்ட் அது மட்டும் இல்லாம ஒரு கான்செப்டை நம்ம புரிஞ்சுக்கணும். இதை பத்தி பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு பின்னாடி பாகிஸ்தான் என்ன பண்ணிருக்காங்க, இந்த பயப்புள்ள என்னெல்லாம் ஏடாகுடமான கிறுக்குத்தனமான வேலையை பார்த்திருக்குன்றதை நம்ம லாஸ்டா பார்ப்போம். இசிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு process fighter jets and passenger ஜெட்ஸ்ல இருக்கும். இந்த இசிஎஸ்னா என்னன்னு கேட்டீங்கன்னா என்விரான்மெண்டல் கண்ட்ரோல் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. இதை நம்ம டெய்லி பயன்பாடோட ஒப்பிட்டு பார்க்கணும்னு வைங்க. இப்போ நம்ம வந்து ரொம்ப ஹாட்டான சம்மர்ல இருக்கோம். அப்போ நம்ம வீடை வந்து ஏர் கண்டிஷன் பண்றதுக்காக உள்ள ஏசி போடுவோம். அண்ட் அது மட்டும் இல்லாம கார்ல டிராவல் பண்றப்போ அந்த ஹீட்டை குறைக்கிறதுக்காகவும் சில இடங்கள்ல சில இடங்கள்ல இல்ல எல்லா இடங்கள்லயும் சர்வர் லோட பாதுகாக்கிறதுக்காகவும் முக்கியமான சில மெஷின்ஸை பாதுகாக்கிறதுக்கும் அந்த இடத்த ஏர் கண்டிஷன் பண்ணி வச்சிருப்பாங்க. இதெல்லாம் எதுக்காக பண்றாங்க? அவங்களுக்கு வேற வேலை இல்லையா? ஒரு மிஷினை இப்பெல்லாம் வந்து ஒரு லேப்டாப்பை யூஸ் பண்றோம், ஒரு டெஸ்க்டாப்பை யூஸ் பண்றோம்னா உனக்கு தேவைப்படுதோ இல்லையோ அதை நீ பாதுகாக்கணும். இல்ல அந்த ரூம்ல இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸை நீ பாதுகாக்கணும்னா அதை ஏர் கண்டிஷன் பண்ணி ஆகணும். ஏன்னா அது அவ்வளவு ஹீட்டை இந்த இடத்துல ப்ரொடியூஸ் பண்ணும். இது பேசிக்கான ஒரு விஷயம். நம்ம டே டு டே லைஃப்ல பயன்படுத்தக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டுக்கே இந்த அளவுக்கு கண்டிஷனிங், அதாவது அது வெப்பத்தினால பாதிக்கப்படக்கூடிய அந்த அளவை நம்ம குறைக்கணும்னா ஒரு ஃபைட்டர் ஜெட்டுன்றது ரொம்ப எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சருக்குள்ளாகும். இப்போ நார்மலா வந்து ஒரு சூப்பர்சானிக் ஃபிளைட் நம்ம நார்மலான ஆல்டிடியூட்ல பறக்குதுன்னா அது ரொம்ப அதிகமான வெப்பத்துக்குள்ளாகும். இந்த இன்ஃப்ராரெட் சிக்னேச்சர்ஸ்லாம் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும். ஒரு நார்மலான ஃபைட்டர் ஜெட் வந்து சூப்பர்சானிக் ஸ்பீட்ல பறக்குது, இல்ல நார்மலான ஸ்பீட்லயே பறக்குதுன்னா காற்றோட உராய்வு தன்மையின் காரணமா ஒரு தீக்குச்சை கொளுத்துனா இன்ஃப்ராரெட் சிக்னேச்சர்ல எப்படி ஒரு வேரியேஷன் ஏற்படுத்துமோ அதே மாதிரி ஒரு வேரியேஷன் அந்த இடத்துல கிரியேட் பண்ணும். அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த ஃபைட்டர் ஜெட் ஆனது ரொம்ப ஒரு ஒரு பத்தாயிரம் அடி பதினஞ்சாயிரம் அடி இதை தாண்டி ஆல்டிடியூட் போறப்போ அங்க வெப்பம்ன்றது சுத்தமா குறைஞ்சிரும். மைனஸ் டிகிரி செல்சியஸ் வரைக்கும் உயரம் அதிகமாக அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கப்போ அந்த இடத்துல டி ஐசிங்ன்ற ஒரு டெக்னிக்கை நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். இல்லைன்னா இதுல உள்ள இருக்கக்கூடிய ஹைட்ராலிக் ஃப்ளூயிட், அங்க பயணிச்சுட்டு இருக்கக்கூடிய விமானிக்கு தேவையான ப்ராப்பரான ஆக்சிஜன் இது எதுவும் கிடைக்காம ஐசிங் ஃபேக்டர்னு சொல்லுவாங்க. இந்த விமானத்தோட இறக்கைகள்ல பனிகள் கட்டுறது, அந்த மாதிரி ஒரு பிரச்சனை அந்த இடத்துல வரும். இது எல்லாத்தையும் தவிர்க்கணும். உள்ள இருக்கக்கூடிய விமானியை ஸ்டேபிளா வச்சிருக்கணும். இந்த ஜி லாக்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் எதுவும் இல்லாம இந்த விமானம் அந்த விமானத்தோட காக்பிட்டை ப்ராப்பரா வச்சிருக்கணுன்றதுக்காக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தொழில்நுட்பம் தான் இந்த இசிஎஸ்ன்னு சொல்லக்கூடியது, என்விரான்மெண்டல் கண்ட்ரோல் சிஸ்டம். ஆக்சுவலா இப்ப இந்த துபாயில நடந்திருக்குல்ல, இதுக்கும் இந்த ஒரு ப்ராசஸுக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பானது இருக்கு. ஆக்சுவலா இந்த துபாயில நடந்தது இந்த ப்ராசஸோட ஒரு பகுதி தான். அது ஏன்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி இது ஒரு ஒர்க்கிங்ன்றதை நம்ம பார்க்கணும். இந்த இசிஎஸ் எப்படி ஒர்க் ஆகும்னா, இப்ப நார்மலா நம்மளோட ஃபைட்டர் ஜெட்டுக்கு ஏர் இன்டேக்ன்றதை எடுக்கணும். இப்படி ஏர் இன்டேக்ன்றதை எடுக்கணும்னா நம்ம இன்ஜின் வந்து கம்ப்ரஸ் பண்ணதுல உள்ள வந்து ஃபைட்டர் ஜெட்டோட இன்ஜின்குள்ள காத்து வேகமா போகும். அப்படி காத்து வேகமா போறப்போ இதை ப்ளீட் ஏர்னு சொல்லுவாங்க. அதாவது கம்ப்ரஸ் பண்ணப்பட்ட ஏர் நார்மலா உள்ள நுழையிறப்போ நம்மளால அதை எடுக்க முடியாது, ஏன்னா அது ஹை ப்ரெஷர்ல இருக்கும். இப்படி கம்ப்ரஸ் பண்ணப்பட்ட ஏரை ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து நம்மளோட காக்பிட்டுக்காக கொண்டு வருவாங்க. ஆனா இந்த ப்ளீட் ஏர்னு சொல்லக்கூடியது இருநூறு டிகிரி செல்சியஸுக்கு ரொம்ப அதிக வெப்பமா இருக்கும். இது நேரடியா காக்பிட்டுக்குள்ள வந்ததுன்னா எதிரிகள் நம்ம விமானத்தை அழிக்க தேவையில்ல, நம்ம விமானத்தை அதுவே அழிச்சிடும். இதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா இதை ஏர் கண்டிஷனிங் சிஸ்டம்னு சொல்லுவாங்க, ஏசிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. இது எல்லா ஃபைட்டர் ஜெட்ஸ்லயும் இருக்கிறதா. ஃபைட்டர் ஜெட்ல இருக்கிறதையும் தாண்டி நார்மல் பேசஞ்சர் ஜெட்ல இருக்கக்கூடிய ஒரு கான்செப்ட் தான். இதுல வந்து பல்வேறு விதமான கம்ப்ரஸ்குள்ள அந்த காத்து கம்ப்ரஸர்ஸ்குள்ள இந்த காற்றானது அனுப்பப்படும். இப்படி காற்றானது அனுப்பப்பட்டு நம்மளோட ஏசி என்ன விதமான ஒரு பேசிக் ஸ்டைல்ல ஒர்க் ஆகுதோ இதையே அட்வான்ஸ்டா அந்த இடத்துல கொஞ்சம் மாத்தி இந்த ஏரை நார்மல் வேல்யூக்கு உள்ள அனுப்பிட்டு உள்ள ஹை ஸ்பீட்ல ரொட்டேட் ஆகக்கூடிய ஃபேன்ஸ் மூலியமா ஈவனா டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. இதுதான் இந்த இசிஎஸ் ஓட ஒரு முக்கியமான வேலை. இது காக்பிட்டை பொறுத்த வரைக்கும், ஏன்னா காக்பிட்ல ஒரு ஃப்ரெஷ் ஏர்ன்றது கிடைக்கணும். அண்ட் அது மட்டும் இல்லாம அதிகப்படியான எவேசிவ் மெனுவர்ஸ் பண்றப்போ இவங்களுக்குள்ள அந்த பல்ஜிங் சூட்னு ஒண்ணு இருக்கும், அதை ஸ்டேபிளா வைக்கிறது இதோட முக்கியமான ஒரு பங்கு இருக்கு. ஸோ காக்பிட்டை ஸ்டேபிளா வைக்கணும். அண்ட் அது மட்டும் இல்லாம உள்ள இருக்கக்கூடிய ஏவியானிக் ப்ராடக்ட்ஸ் இருக்குல்ல, உள்ள இருக்கக்கூடிய ஏவியானிக் சாஃப்ட்வேர், அதோட முக்கியமான கண்ட்ரோல் போர்ட்ஸ் எல்லாத்தையும் இது எல்லாத்தையும் கூல் பண்றதும் இதோட வேலை தான். ஸோ ஓவரால் சிம்பிளா ஒரே லைன்ல சொல்லணும்னா அந்த பிளைட்டோட ஒரு ஏர் கண்டிஷனிங் சிஸ்டம் தான் இந்த இசிஎஸ்ன்னு சொல்லக்கூடியது. இது இப்படி வேலை செய்யறப்ப என்னன்னா ரெண்டு விதத்துல வேலை செய்யும். ஏன்னா ஹை ஆல்டிடியூட்ல போறப்போ இந்த கூலிங்கான காத்து உள்ள போகிறதுனால ஐசிங் அது கட்டியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எப்படி நம்மளோட வீட்டுல இருக்கக்கூடிய ஏசியை நம்ம வார்மா மாத்திரமோ அதே மாதிரி ஒரு அதே மாதிரி ஒரு மெக்கானிசம்ல இதுவும் ஆக்ட் ஆகும். ஸோ சிம்பிளா சொல்லணும்னா ஒரு ஃபைட்டர் ஜெட்டோட ஏசி இது. நம்ம வீட்டுல பயன்படுத்தக்கூடிய ஏசிக்கு வாட்டர் அவுட்லெட்னு ஒன்று வச்சுட்டு அதுல இருந்து வெளியே வரக்கூடிய அதுல இருந்து வெளியே வரக்கூடிய தண்ணியை நம்ம வெளியில தண்ணியை அனுப்பிடுவோம். ஆனா இந்த ஃபைட்டர் ஜெட்ல அப்படி பண்ண மாட்டாங்க. ஏன்னா இதுக்குள்ள ஸ்டோரேஜ் டேங்க்னு ஒண்ணு இருக்கும். இந்த ஸ்டோரேஜ் டேங்க்குள்ள ஸ்டோர் ஆகுற தண்ணி இந்த ஃபைட்டர் ஜெட் அதிகப்படியான ஆல்டிடியூட்ல போறப்போ அது ஃப்ரீஸ் ஆகிட்டு இதன் மூலியமா ஐஸ் ஃபார்ம் ஆகக்கூடுன்றதுக்காக இதுல எக்ஸாஸ்ட் சிஸ்டம்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. இது என்ன பண்ணுனா எப்படி உள்ள காக்பீட்ல ஹை ஸ்பீட்ல ரொட்டேட் ஆகக்கூடிய ரோட்டார்ஸ்ன்றது இந்த ஏரை ஈவனா டிஸ்ட்ரிபியூட் பண்ணுதோ, அதே மாதிரி இதுல சேகரிக்கக்கூடிய தண்ணீர்ன்றதை வெளியில ரொம்ப வேகமா தள்ளி விடுறதுக்கும் இந்த டேங்கை ஒரு குறிப்பிட்ட அளவுல மெயின்டைன் பண்றதுக்கும் இருக்கக்கூடிய ஒரு சிஸ்டம் தான். இது எப்படி வேலை செய்யுதுன்றது இப்போ உங்களுக்கு புரிஞ்சுட்டு இருக்கும். இப்போ துபாயில நடந்த சம்பவத்துக்கு போவோம். நான் இதை சொல்லியிருக்கப்பவே நிறைய பேர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, துபாயில என்ன லீக் ஆச்சு, துபாயில இருக்கக்கூடிய அந்த தேஜஸ் ஏர்கிராஃப்டுக்கு கீழே என்ன இந்த இடத்துல நடந்திருக்கிறத ஆல்மோஸ்ட் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ நம்ம பாகிஸ்தான் பைபிள்ல பண்ண வேலைக்கு போவோம். பாகிஸ்தானோட இந்த United Media, Pakistan twenty four, இன்னும் நிறைய இவங்கெல்லாம் வந்து எப்படின்னா ரொம்ப பாகிஸ்தான் பாகிஸ்தானோட ஊடகம் தான். ஆனா இன்டர்நேஷனல்ல ரொம்ப கொஞ்சம் எப்படி சொல்றது, கொஞ்சம் மதிக்கத்தக்க ஊடகங்களா இருந்தாங்க. பாகிஸ்தான் எதனா பண்ணாலும் சரி, அவங்க உள்நாட்டு ஊடகங்கள் செய்தி நம்புறதுக்கு மட்டும் இல்லாம கொஞ்சம் நியூட்ரலா பேசக்கூடிய நபர்களா இருந்தாங்க. ஆனா இந்த சம்பவத்துல இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆரம்பிச்சு வச்சதே இவங்க தான். எடுத்த உடனே ஒரு வீடியோ போட்டு, இங்க பாருங்க கீழே தேஜாஸுக்கு கீழே ஆயில் லீக் ஆக ஆரம்பிச்சிருச்சு, துபாயில போயிட்டு இந்தியாவோட விமானப்படைய தேஜாஸ் வந்து அவமானப்படுத்திட்டாங்க, இந்தியா வந்து அவங்களோட ப்ரைடா காமிச்ச ஒரு விமானத்தை சிம்பிளான ஒரு ஆயில் லீக் ஆனது இந்த இடத்துல அசிங்கப்படுத்திடுச்சுன்னு சொல்லிட்டு யா கண்ணா பின்னான்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம ஒரு படி மேல போயிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, கீழே பாருங்க ஷாப்பிங் பேக் எல்லாம் கொண்டு போயிட்டு கீழே அந்த ஆயில சேகரிச்சு வைக்கிறதுக்காக இது பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு. பேசிக்கான ஒரு விஷயம், கொஞ்சோண்டு அறிவு இருந்தா கூட எவனாவது ஷாப்பிங் பேக்ல ஆயில பிடிப்பானா? கொஞ்சமாவது யோசிக்கணும். ஆயில்ன்றது நீங்க எதுல போட்டு வச்சாலும் ஒரு பையில வச்சாலே அதுல இருந்து எப்படி வந்து அது வெளியில எஸ்கேப் ஆகி போலாம், எப்படி லீக் ஆகுன்றதான் பார்க்கும். ஷாப்பிங் பேக்ன்றது இன்னி நிலைமையில நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ஒயர் கூட மாதிரி தான் இன்னைக்கு மாடர்ன் டே கொடுக்குற பேக் எல்லாம். அதுல ஆயில பிடிக்கும்னு சொன்னா எவனாச்சும் நம்புவானா? இந்த மீடியா வந்து எப்படி சொல்றது, நார்மலா ஒரு இப்ப யாரோ ஒருத்தன் வந்து ட்விட்டர்ல கத்திட்டு போறான்னா பரவாயில்ல, இல்ல ஏதாச்சும் ஒருத்தவங்க வந்து சும்மா தெரியாம பேசிட்டு போனா பரவாயில்ல. ஒரு மீடியா, பாகிஸ்தானோட முக்கியமான ஊடகங்கள், இவங்க எல்லாம் இதே ப்ராம்ப்ட்ல அப்படியே கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த இடத்துல இருந்த ஷாப்பிங் பேக் மட்டும் கிடையாது, அப்சர்வன்ட் பேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நார்மலா இந்த மாதிரி ரன்வேஸ் எல்லாம் நிறுத்தி வைக்கிறோம் ஒரு இடத்துல வந்து நம்மளோட ஏர்கிராஃப்டை ப்ரீ ஃபிளைட் செக்னு சொல்லுவாங்க. அப்படி ப்ரீ ஃபிளைட் செக் பண்றப்போ, அந்த விமானம் பறக்கிறதுக்கு முன்னாடி செக் பண்றப்போ இந்த இடத்துல இது எல்லா கண்டிஷன்ஸையும் அவங்க செக் பண்ணி தான் ஆகணும். இதுதான் ப்ரோட்டோகால். துபாயில டெம்பரேச்சர்ன்றது நார்மலாவே நாற்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும். அந்த டைம்ல இந்த ஐசிங், டி ஐசிங் எப்படி ஒர்க் ஆகுது, உள்ள காக்பிட்டே இது ப்ராப்பரா ரன் பண்ண வைக்குதான்னு பாக்குறப்போ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறது ரொம்ப ரொம்ப நார்மல். இது ஃபிஃப்த் ஜெனரேஷன் ஏர்கிராஃப்ட்லயும் இதே ஒரு விஷயம் தான் நடக்கும். ஆனா இது ஒரு செய்தின்னு கொண்டு வந்துட்டு இவங்க அவங்களுக்கு தீனி போட்டுட்டு இருக்காங்களாம். அதாவது பாகிஸ்தானோட ஆதரவாளர்களுக்கு பாகிஸ்தான்ல நடக்கிற பிரச்சனையை மறைக்கிறதுக்கு தீனி போடுறாங்களாம். இதுல வேடிக்கையான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? சரி ஓகே, இவங்க இதை போட்டுட்டாங்க, இது வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயமா மாறிடுச்சு. போடுற போஸ்ட் எல்லாமே மில்லியன் வியூஸ் அந்த மாதிரி ட்விட்டர்ல நேற்று ரொம்ப ட்ரெண்டிங்கான விஷயமே இதுதான். நம்ம சேனல் பேர் ட்ரெண்டிங் இருக்க மாதிரி ட்விட்டர்ல ட்ரெண்டான ஒரு விஷயம் இதுதான் டிஃபென்ஸ் சர்க்கிளை பொறுத்த வரைக்கும். இதுல வந்து நான் ரொம்ப நல்லா ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஒரு ஏவியேஷன் எக்ஸ்பர்ட் ஒருத்தர் இருக்காரு. அவர் போயிட்டு ஒரு இடத்துல ஒரு கம் ஒரு ஒரு கமெண்ட்டை பின் பண்றாரு. அக்யூரேட்டான டயக்ராம் எடுத்து வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ஆல்மோஸ்ட் பார்த்தோன்னா ஒரு ஒரு தொண்ணூறு லைன் கிட்ட இருக்கும். அவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு கீழே மிஞ்சி போனா என்ன பண்ணியிருக்கணும்? அவர் ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்றாரு, வித் டயக்ராமோட எக்ஸ்பிளைன் பண்றாரு, இது நார்மலான விஷயம்னு சொல்லிட்டு கீழே போயிட்டு இவங்க என்ன தெரியுமா பண்ணி வச்சிருந்தாங்க? Six is to zero, seven is to zero, இன்னொன்று எதுவும் பண்ணியிருந்தாங்க, ஆ டீ is fantastic. இது எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு படிங்கடா படிங்கடானா கொஞ்சமாவது கேட்டா தானே. அந்த மனுஷன் சயின்டிஃபிக்கலா எக்ஸ்பிளைன் பண்றாரு. அது சரி, படிச்சிருந்தா அவங்களுக்கு இதெல்லாம் புரிஞ்சிருக்குமே. இதை வந்து நான் நக்கலா சொல்லலை. இவங்க வந்து இந்தியாவை மார்க் பண்ணணும், இல்ல இந்தியாவை வந்து இந்த இடத்துல எதனா ஏடாவிடமா பேசணும்னா இந்த ரெண்டு டயலாக் தான் எடுத்துட்டு வருவாங்க. ஒன்னு டீ is fantastic, இன்னொன்னு இந்த ஒன்னு ரெண்டு மூணு இப்ப லாஸ்டா ஏழுல வந்து நின்று இருக்காங்கன்னு நினைக்கிறேன், செவன் is to ஜீரோன்னு சொல்லிட்டு. இவங்க பண்ற மாதிரி இந்தியாவில் இருக்கவங்க மார்க் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னு வைங்க, நைன்டீன் செவன்டி ஒன் ஒன்னு எடுத்தா போதும், இல்ல அது கூட வேணாம். இப்ப நடந்த ரீசெண்டா இந்த பதினோரு பேஸ் இதெல்லாம் கணக்கு எடுத்தனா திரும்ப அவங்க கிட்ட இருந்து பதிலானது வராது. ப்ராப்பரான நாலேஜ் இல்லாத ஒரு கூட்டம் எந்த நாட்டுல இருந்தாலும் அது பிரச்சனை தான். ஆனா பாகிஸ்தான்ல இது ரொம்ப அளவு கடந்து இந்த இடத்துல அதிகமா போயிட்டு இருக்கு. ஐஎஸ்ஐ எப்படி ஒரு பக்கம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கோ அதை விட ஒரு பெரிய விஷயம் இந்த மாதிரி ஃபேக் நியூஸ். அதாவது அவங்கள அவங்களே செல்ஃப் சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறாங்க. இது நம்ம வெளியில பார்க்கறதுக்கு நார்மலான ஒரு விஷயம் தெரியும். ஆனா பாகிஸ்தானோட அரசியல்ல இது எல்லாமே ஜஸ்ட் ஒரு கண் துடைப்பா மட்டும்தான் மாறிட்டு இருக்கு. ஏன்னா பவர் ஷிஃப்ட் அந்த இடத்துல ஆல்ரெடி நடக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு மூணு வீடியோக்கு முன்னாடி சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறேன். அசீம் முனீர் அவர்களுக்கும் அவரோட குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கும் எக்ஸ்ட்ரா அதிகாரங்கள் கொடுத்து பாகிஸ்தானோட நீதிமன்றமே உத்தரவு போட்டிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ கூடிய சீக்கிரத்துல நீங்க பாருங்க, இந்த இடத்துல அசீம் முனீர் தான் ஆட்சிக்கு வரப்போறாரு. ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அவர் பேரை வரலாறுல பதிய வைக்கணுன்றதுக்காக இந்தியாவுக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுக்கறது மட்டும் இல்லாம ஏதோ ஒரு போல்டான ஆக்ஷன் எடுப்பாங்க. ஆனா அது எந்த இடத்துல இந்த இடத்துல கொண்டு போய் நிறுத்த போகுதுன்றது மட்டும்தான் ஒரே கேள்வி. ஸோ இந்த வீடியோல கன்க்ளூஷன்ல ஒண்ணு சொல்றேன். தேஜாஸ்ல அந்த இடத்துல நடந்தது ஜஸ்ட் இந்த இசிஎஸ் ஓட ரொட்டீன் ப்ரோட்டோகால் தான். இந்த இசிஎஸ் செக் பண்றதுல ஒரு ரொட்டீன் பார்ட் மட்டும்தான். அந்த இடத்துல கீழே இருந்தது ஆர்டர்லெஸ் ஹெச் டூ ஒன்னு சொல்லுவாங்க. அதாவது எந்த ஒரு வாசனையும் அல்லாத ஒரு நீர், அந்த எக்ஸாஸ்ட்ல இருந்து வரக்கூடிய ஒரு நீர். நீங்க இதுக்கு வந்து சிம்பிளா ஏசியோட கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஆனா இதை தாண்டி இதை இந்தியாவுக்கு எதிரான ஒரு ட்ராலா மாத்துறதுன்றது ஜஸ்ட் ஒரு ட்ரால் மட்டும் கிடையாது, இதுவும் ஒரு விதமான சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் தான். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எனக்கு வேற என்ன சொல்றதுன்னு தெரியல. நேற்று நைட்டுல இருந்து இதை பார்த்ததுல இருந்து இப்படிதான் தன்னா நான் தானா நான் மட்டுமே சிரிச்சிட்டு இருக்கேன். ஸோ நான் பட்ட இன்பத்தை நீங்களும் பெறணும்ல, நம்ம புலிகேசி என்ன பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு நீங்களும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரை விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.